God bless you all. அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த மேக்கப் செஷன் நம்ம வந்து ரொம்ப நாள் எதிர்பார்த்த ஒரு செஷன் இது. நிறைய பேருக்கு வந்து அஹ், பரதம் படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு எப்படி வந்து பரதநாட்டியத்துக்கான ஒப்பனை இடுவது அப்படின்றது வந்து நேர்த்தியாக தெரியாது. குறிப்பா நிறைய பியூட்டி பார்லர் வச்சிருப்பாங்க. அவங்க ரொம்ப அழகா வந்து அஹ், திருமணம் செய்ய போகிற அந்த மணமகளுக்கும் மணமகனுக்கும் ரொம்ப அழகா ஒப்பனை செய்வாங்க. ஆனா பரதம் அப்படின்னு வருகிற பொழுது அந்த ஒப்பனை இங்க வந்து எடுபடுமா அப்படின்னா அது ஒரு கேள்விக்குறிதான். ஏன்னா ஒவ்வொரு ஒப்பனை முறையும் மாறுபட்டதாக இருக்கும். அதனால ஒவ்வொரு முறையும் ஒரு பியூட்டிஷியனை நம்ம அணுகி நம்ம மேக்கப் போடுறதுக்கு அஹ், பொருளாதார சூழ்நிலை இருக்கிறவங்க பரவாயில்லை, இல்லாதவர்களுக்கு வழிகாட்டக்கூடிய விதமாக தான் இன்னைக்கு இந்த செஷன் அமைய போகுது. சோ நம்ம பரதநாட்டிய கலைஞருடைய பெற்றோர் அப்படின்ற முறையில கண்டிப்பா நம்ம ஒவ்வொருத்தவங்களுக்குமே எப்படி இந்த பரதநாட்டியத்துக்கு மேக்கப் போடணும் அப்படின்றது கண்டிப்பா நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதற்காக தான் இன்னைக்கு இந்த செஷன் நம்ம ஏற்பாடு பண்ணிருக்கோம். ஆஹ் நம்முடைய Dindigul Deva Academy மூலமா இந்த நிகழ்வு நடக்கிறது உண்மையாக ரொம்ப மனசுக்கு மகிழ்ச்சியாக இருக்குது. இந்த ஒவ்வொரு பொருளுடைய பெயர்கள் என்ன, இந்த ஒவ்வொரு பொருளும் எப்படி பயன்படுத்தணும் அப்படின்றத பத்தி நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுங்க, இந்த மேக்கப் திங்ஸ் நீங்க கீழே வச்சிடலாம், பத்திரமா வச்சிருங்க. அனைவருக்கும் வணக்கம். ஆஹ் மீண்டும் இப்பதான் நம்ம ப்ராப்பரா அபிஷியலா மேக்கப் செஷனுக்கு நம்ம போறோம். மேக்கப் போடுறதுக்கு முன்னாடி நம்ம செய்ய வேண்டிய மிக முக்கியமான விஷயம் ஹேர் டூ. ஏன்னா நம்ம மேக்கப்லாம் போட்டதுக்கு அப்புறம் தலையை சீவிட்டு இருந்தோம் அப்படின்னா மேக்கப்பும் சேர்ந்து அந்த சீப்போட வந்துரும். அப்ப முகம் ஃபுல்லா கோடு கூட புலிக்கு கோடு வரைஞ்ச மாதிரி தான் இருக்கும் முகம் எல்லாமே. அதான் அந்த மாதிரி ஒரு இடத்துக்கு போயிடக்கூடாதுன்றதுக்காக மேக்கப் போடுறதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணிடணும், ஹேர் டூ பண்ணிடணும். ஸோ எப்படி நம்ம ஹேர் டூ பண்ணணும் அப்படின்றத வந்து இப்ப விளக்கமா நம்ம சொல்லுவாங்க. இந்த ஹேர் டூ பண்றதுல நம்ம ரெண்டு விஷயம் கவனிக்கணும். ஃபர்ஸ்ட் இந்த பன்னு உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. இந்த பன்னுக்குள்ள நம்ம நேரா வந்து பார்ட்டிஷன் பண்ணி குறிப்பிட்ட முடியை எடுத்து இதுக்கு நம்ம கொண்டு போய் நம்ம பண்ணலாம். சின்ன குழந்தைகளுக்கு வந்து அஹ், ரொம்ப அதிகமான முடி இல்லை மாஸ்டர், அப்புறம் என்ன பண்றது அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா இந்த மாதிரி ஸ்ட்ராங்கான பண்ணு இருக்கும். சரிங்களா? இந்த மாதிரி ஸ்ட்ராங்கான பண்ணு இருக்கும். இந்த பண்ணு வாங்கி இந்த பண்ணுல ஒட்டுமொத்த முடியுமே நீங்க உள்ள கொடுத்து அதை வந்து நீங்க பின்னிட்டு அதுக்கப்புறம் கீழே ஜவரி வச்சு மற்ற தேவையான குஞ்சலங்கள்லாம் வச்சு நீங்க பண்ணலாம். இது எப்படி பண்ணணும் இந்த ஹேர் டூ அப்படின்றத இப்ப வந்து நமக்கு தெளிவா சொல்லுவாங்க, செய்து காட்டுவாங்க, நீங்க பார்க்கலாம். வந்து நல்லா நீங்க சீவிக்கிங்க, சீப்பு வச்சு நல்லா தலையை நீங்க சீவிக்கலாம். பெரிய குழந்தைகளுக்கு இப்ப எப்படி வந்து ஹேர் டூ பண்ணணும் அப்படின்றத செய்து காட்டுறாங்க. பெரிய குழந்தைகள் அப்படின்னு கிடையாது, யாருக்கு முடி அதிகமா இருக்குதோ அதான் கணக்கு. சரிங்களா? முடி அதிகமா இருக்கிறவங்களுக்கு நம்ம இந்த மாதிரி பண்றோம். ஃபர்ஸ்ட் சீவிட்டாங்க, ஒரு குறிப்பிட்ட மேல இருந்து ஒரு குறிப்பிட்ட பார்ட்டிஷன் எடுத்து ஒரு குறிப்பிட்ட பாகமான அந்த முடியை மட்டும் எடுத்து அதை பிளாக் கலர் கயிறு, அந்த கயிறு வந்து வலுவலுன்னு ஒரு கயிறு இருக்கும், அது வாங்கக்கூடாது. சொர சொரன்னு கயிறு இருக்கும், கருப்பு கயிறு, அந்த கயிறு தான் வாங்கணும். அது ஒரு முக்கியமான விஷயம். கொச்சை கயிறு மாதிரி இருக்கும், சரிங்களா? அந்த கயிறு நீங்க வாங்கிக்கோங்க. அந்த கயிறு வாங்கிட்டு அந்த மேல் முடியை மட்டும் ஃபர்ஸ்ட் என்ன பண்ணிடுங்க, கட்டிடுங்க. நல்லா டைட்டா நீங்க கட்டிடுங்க.
குறிப்பிட்ட பகுதி மட்டும் தான் எடுத்திருக்காங்க. மேல அந்த கொண்டை போடக்கூடிய அந்த பகுதி இருக்கு பாத்தீங்களா, அது மட்டும் தான் எடுத்திருக்காங்க. மத்த முடி எல்லாமே கீழே தான் இருக்குது. அதை நீங்க கவனிச்சுக்கலாம். சோ அந்த முடியை நல்லா கட்டினதுக்கு அப்புறம் அந்த பன் எடுத்து இப்ப நம்ம உள்ள கொடுக்க போறோம். அந்த பன் வந்து உங்களுக்கு கொஞ்சம் நெகிழ்வுத்தன்மையோட தான் இருக்கும். அதனால அந்த பண்ணை நல்லா நீங்க கொஞ்சம் லைட்டா ஸ்க்யூஸ் பண்ணி கூட நீங்க உள்ள கொண்டு போயிடலாம். ஏற்கனவே எஸ் எப்படி ஃபிக்ஸ் பண்றீங்க, அந்த இதை வந்து பன் அப்படி ஃபிக்ஸ் பண்ணிக்கிறீங்க.
இப்படி ஃபிக்ஸ் பண்ணிக்கிறோம்.
பண்ணதுக்கு அப்புறம் எடுத்திருக்கக்கூடிய அந்த முடிய அந்த பண்ணோட சேர்த்து நம்ம என்ன பண்ணிடுறோம், சுத்திடுறோம். சரிங்களா? நல்லா கவனிச்சுக்கலாம். எஸ், அந்த பண்ணுக்குள்ள கொடுத்து அந்த பண்ணுக்கு மேல முடி எடுத்து அந்த பண்ணை சுத்தி நம்ம அந்த முடியை கொண்டு வந்துடுறோம்.
இந்த இடத்துல ஒரே ஒரு ஹேர் பின் மட்டும் தான். நம்மளுக்கு ரொம்ப மினிமமாக தான் ஹேர் பின்ஸ் தேவை.
கொஞ்சோண்டு தான் உங்களுக்கு லாஸ்ட் முடி இருக்க போகுது. அதனால என்ன பண்ணுங்க, லாஸ்டா ஒரே ஒரு ஹேர் பின் மட்டும் அந்த முடிக்கு நீங்க குத்திட்டீங்கன்னா அது அமைதியா நின்னுக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்களுக்கு தேவைன்னா இன்னொரு ஹேர் பின் கூட நீங்க போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இது கரெக்டா மேல நீங்க ஃபிக்ஸ் பண்ணணும். அப்படி மேல ஃபிக்ஸ் பண்ணாதான் நம்ம மேல பூ வைக்கும் போது பாக்குறதுக்கு அழகா தெரியும். ரெண்டு பூ நம்ம வைப்போம், அது கடைசி நீங்க பாப்பீங்க. சோ அதனால கரெக்டா அந்த உச்சியில அந்த சுழி இருக்கும் இல்லையா, அந்த இடத்துல நீங்க கரெக்டா அந்த பண்ணை ஃபிக்ஸ் பண்ற மாதிரி பிளான் பண்ணிக்கோங்க. சரிங்களா? இப்ப மீதி இருக்கக்கூடிய எல்லா முடியையும் மொத்தமா நம்ம சீவிட்டு நடுவுல நம்ம வழக்கமா போனிடைல் போடும்போது போடுவோம் இல்லைங்களா, ரப்பர் பேண்ட் போடுவோம் இல்லையா, அந்த மாதிரி முடி இறங்கக்கூடிய அந்த இடத்துல நல்ல கயிறை வச்சு டைட்டா நீங்க கட்டிடலாம். இது எவ்வளவுக்கு எவ்வளவு நீங்க டைட்டா கட்டுறீங்களோ அந்த அளவுக்கு நீங்க வைக்கக்கூடிய எல்லா வெயிட்டும் முடி தாங்கும். அதனால நல்லா டைட்டா கட்டிக்கணும். நீங்க லூஸா கட்டிட்டீங்க அப்படின்னா எல்லாமே வைக்கக்கூடிய எல்லாமே கீழே கீழே விழுந்தே இருக்கும். அதனால இந்த முடிச்சு போடுறது எல்லாமே நல்லா டைட்டா நீங்க முடிச்சு போட்டுக்கோங்க. அது மிக முக்கியமான விஷயம். ஜவுரி நல்லா சிக்கு எடுத்து வச்சுக்கணும். நீங்க எந்த அளவுக்கு உங்களுக்கு உயரமானது வேணுமோ பாத்துக்கலாம். ரெண்டு வகையான ஜவுரி இருக்கும், அந்த நம்பர்ஸ் இருக்கும். நீங்க பெருசா வாங்கிட்டீங்க, குழந்தைக்கு வந்து பத்து ரொம்ப பெருசா இருக்குன்னா நீங்க கீழே கட் பண்ணிக்கணும், தப்பு கிடையாது. சரிங்களா? எஸ்
இப்போ இந்த ஜவுரியை அடியில்
எஸ் ஜவுரிய அடியில அந்த மேல கூடிய முடி இருக்கு இல்லைங்களா, அந்த முடிக்கு அடியில கொடுத்து ஜவுரி நீங்க ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம், கட்டிக்கணும். ஒரிஜினல் முடி மேல இருக்குது, ஜவுரியை கீழே கொடுத்து அந்த முடியோட அந்த இடத்துல அந்த ஜாயிண்ட் இடத்துல நல்லா டைட் பண்ணிங்க, நல்லா முடிச்சு போட்டுக்கோங்க. ரொம்ப முக்கியம். ஏன்னா ஜவுரியில தான் எல்லா விஷயமும் வைக்க போறோம். சரிங்களா? அந்த ஜவுரி கட்டும் போது ரொம்ப கவனமா கட்டணும், டைட்டா கட்டிக்கணும் ஜவுரி. கருப்பு கயிறு எல்லாரும் வாங்கி வச்சுக்கோங்க, அதிகமா தேவைப்படும், வாங்கி வச்சுக்கோங்க. கொச்சை கயிறு கேட்டு வாங்கி வச்சுக்கோங்க. சரிங்களா? கொச்சை கயிறுனா கொஞ்சம் சொர சொரப்பா இருக்கும் அந்த கயிறு, வலுவழுப்பா இருக்கக்கூடிய கயிறு வாங்கிடக்கூடாது, சொர சொரப்பா இருக்கும் அந்த கயிறு. இப்ப வழக்கம் போல நீங்க பின்னுற மாதிரி அந்த ஒரிஜினல் முடியும் சவரி முடியும் சேர்த்து வச்சு நீங்க வழக்கமா நம்ம பின்னுவோம் இல்லைங்களா, அதே மாதிரி பின்னிக்கலாம். பின்னிட்டோம். பின்னும் போது திருப்பி சொல்றேன், நல்லா டைட்டா வச்சு பின்னிக்கங்க. ஜவரியுடைய அந்த முடிவுல குஞ்சலம் இவ்வளவு ஹைட் இருக்கும் போதே குஞ்சலத்தை நீங்க அந்த முடியோட கட்டிடுங்க.
கொஞ்சம் வந்து கொஞ்சம்
உங்களுடைய கையில ஒரு முக்கால் வாசி இருக்கக்கூடிய அந்த அளவுக்கு வரும்போது, முடி இருக்கும் போது குஞ்சலத்தை அங்கேயே நீங்க கட்டிடுங்க. அந்த குஞ்சலத்தை கட்டினதுக்கு அப்புறம் மீதி இருக்கக்கூடிய அந்த முடியை பின்னிக்கங்க. பின்னிட்டு கீழே கொண்டு வந்துச்சு. மீதி இருக்கக்கூடிய முடியை மொத்தமா சேர்த்து ரப்பர் பேண்ட்லாம் போடக்கூடாது. திருப்பி அந்த கயிறு தான், கயிறை வச்சு நீங்க என்ன பண்ணிடுங்க, டை பண்ணிடுங்க. இது கட்டும் போது எந்த எக்ஸ்ட்ரா கயிறு வெளியே தெரியக்கூடாது. அதனால எக்ஸ்ட்ரா கயிறு தெரியாத அளவுக்கு அந்த முடிக்குள்ளே நீங்க என்ன பண்ணலாம், அந்த கயிறுலாம் சேர்த்து விட்டுறலாம். சரிங்களா? எந்த கயிறு மேலேயும் சரி கீழேயும் சரி எக்ஸ்ட்ரா தெரியாத அளவுக்கு பாத்துட்டீங்கன்னா பாக்குறதுக்கு அழகா இருக்கும். எக்ஸ்ட்ரா கயிறு இருந்துச்சுன்னா அதை உள்ள விட்டுருங்க, அப்படின்னா கட் பண்ணி எடுத்துருங்க எக்ஸ்ட்ரா கயிறு. இந்த கயிறு திருப்பி அப்படியே பிரிச்சு அப்படியே பயன்படுத்தணும்னு நினைக்க கூடாது. இது ஒன் டைம்க்கு தான். சரி, இந்த கயிறு வந்து ஒன் டைம் தான் பயன்படுத்த முடியும். அதனால ஒரு தடவை யூஸ் பண்ணிட்டீங்கன்னா திருப்பி கட் பண்ணி தான் நீங்க எடுக்கிற மாதிரி இருக்கும். நம்ம டைட்டா முடிச்சு போட்டிருக்கோம், முடிச்சு அவிழ்க்க முடியாது. ஏன்னா அது வந்து கொச்சை கயிறுனால அவிழ்க்க முடியாது. ஸோ கட் பண்ணி தான் எடுக்கிற மாதிரி இருக்கும் கயிறை. ஸோ நெக்ஸ்ட் டைம் அது பார்த்துக்கலாம். இப்போ ஹேர் முடிச்சிட்டாங்க, பாத்துக்கலாம். ஸோ மேல இது பேர் பன் அப்படின்னு சொல்றோம். மேல பன் வச்சிருக்கிறோம். முடி எடுத்துட்டு அந்த முடியை ஃபுல்லா சுத்தி நம்ம இதை நல்லா கயிறு போட்டு டைட்டா கட்டி முடிச்சிட்டோம். அடுத்து இங்க கொண்டு வந்துடுறோம். ஜவுரி நம்ம செட் பண்ணிக்கிறோம். ஒரிஜினல் முடி முன்னாடி இருக்குது, பின்னாடி ஜவுரி வைக்கிறோம். ஜவுரி வச்சு நம்ம கட்டிடுறோம். அப்புறம் ஒரிஜினல் முடி அதை சேர்த்து மொத்தமா நம்ம என்ன பண்ணிடுறோம், பின்னி எடுத்துடுறோம். ஓரளவு கொஞ்சம் இந்த அளவுக்கு இருக்கும் போதே அங்கனக்குள்ளேயே நம்ம குஞ்சலம் கயிறை கட்டிடுறோம். நல்லா டைட்டா கட்டினதுக்கு அப்புறம் அந்த முடியை நம்ம பின்னி எடுத்து கடைசியில் குஞ்சலத்தை நிறைவு செய்யறோம். எக்ஸ்ட்ரா இருக்கக்கூடிய கயிறுகள் எல்லாத்தையுமே நம்ம கட் பண்ணி முடிச்சிடறோம். தெளிவா இருக்குதுங்களா? புரிஞ்சுங்களா? இப்ப நம்ம இந்த ஹேர் பண்ணதுக்கு அப்புறம் நெக்ஸ்ட் டைம் எங்க போயிடலாம்னா ஃபேஸ் மேக்கப் போயிடலாம். ஃபேஸ் மேக்கப் போட்டதுக்கு அப்புறம் மற்ற விஷயங்கள் நம்ம ஜுவல்ஸ் போடும் போது நம்ம மற்றது எல்லாமே பண்ணிக்கலாம். சரிங்களா? முடி கம்மியா இருக்கு, மொட்டை அடிச்சுக்க மாஸ்டர், நான் எப்படி மாஸ்டர் வந்து ஜவுரி வைக்கிறதுன்னு கேட்க கூடாது. சோ அப்படிப்பட்ட நேரங்கள்ல விக்கு வச்சிட வேண்டியதான் ஒரே வழியா. சரிங்களா? சோ இப்படி கொஞ்சமா முடி இருக்கும் போது, கம்மியா முடி இருக்கும் போது இப்ப நம்ம என்ன பண்றது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். நான் ஏற்கனவே சொன்னேன், டைட்டான இந்த பன் ஒண்ணு இருக்கும். இது வந்து நல்லா கொஞ்சம் டைட்டா இருக்கும், ஹெவியா இருக்கும். இந்த மாதிரி பன் நம்ம வாங்கிக்கிறோம். கவனிக்கலாம், எல்லா முடியும் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த முடியும் சேர்த்துறாங்க. ஓகேங்களா? அங்க வந்து நமக்கு எக்ஸ்ட்ரா முடி இருக்கனால அதுல பிரிச்சு வைக்கும்போது நிக்கும். இங்க கொஞ்சோண்டு முடி, அந்த கொஞ்சோண்டு முடி சப்போர்ட்ல தான் ஒட்டுமொத்த இதுவுமே நம்ம வைக்க போறோம். சோ அந்த ஒட்டுமொத்த முடியும் சப்போர்ட் கொடுக்கறதுக்காக தான் நம்ம இந்த ஹெவியான அந்த பன்னுக்குள்ள ஒட்டுமொத்த முடியுமே நம்ம உள்ள விடுறோம். சரிங்களா? சோ எல்லா முடியும் சேர்த்துட்டு ஒரு ரப்பர் பேண்ட் ஒண்ணு போட்டுருங்க. அல்லது கயிறு இருந்தா கூட கயிறு டைட்டா கட்ட முடியும் கட்டிடுங்க. கயிறு கட்ட முடியல அப்படின்னா இது மாதிரி பிளாக் கலர் வந்து நல்ல ஒரு ரப்பர் பேண்ட் டைட்டா வாங்கிட்டு அதை போட்டுருங்க. எல்லா முடியும் சேர்த்து கொண்டு வர மாதிரி பாத்துக்கலாம். சரிங்களா? பிசுறு இல்லாம சேர்த்து கொண்டு வர மாதிரி பாத்துக்கோங்க. அவ்வளவுதான். இப்ப பாருங்க, அந்த பண்ணோட சேர்ந்து என்ன ஆயிடுச்சு, அந்த முடி மர்ஜ் ஆயிடுச்சு. சரிங்களா? சோ இந்த மாதிரி நம்ம பண்ணி விட்டுறோம். புரியுது? நிறைய பேர் மனசுல அதான் கேள்வி தான் வந்திருக்கும், இது கூட கொண்டை மட்டும் போட்டு விட்டீங்களே மாஸ்டர், அந்த ஜவுரி முடி அதெல்லாம் அப்படின்னு யோசிங்க. எனக்கு கேட்டுச்சு. அதுக்கு என்ன பண்ணணும், எப்படி போட்டிருக்கோம் இல்லைங்களா? இப்ப இது நமக்கு டைட்டா இருக்கு, மேல கூடிய பன் டைட்டா தான் இருக்கு. நீங்க ஜவரியை முன்னாடி பின்னி வச்சுக்கணும். நல்லா ஸ்டிக் எடுத்து நல்லா ஜவரி பின்னி வச்சு.
சோ ஜவுரிய நல்லா வந்து பின்னி வச்சுக்கோங்க, கீழே குஞ்செல்லாம் போட்டு வச்சுக்கோங்க. எல்லாமே செட் பண்ணி வச்சுட்டு கயிறு எடுத்து நீங்க அந்த கொண்டையை சுத்தி கட்டிடுங்க.
இப்ப இந்த மாதிரி பூ இங்க நீங்க வைக்கும் போது இது தெரியாது. பின்னாடி திரும்ப
பாருங்க, பின்னாடி திரும்பிங்க அருண்யா, பின்னாடி திரும்புங்க பார்க்கலாம். ஆ, தெரியுதுங்களா?
இந்த மாதிரி பூ வச்சு நீங்க இப்படி கட்டுறீங்க இல்லையா, அப்ப வந்து தெரியாது
நம்ம தனியா ஜவுரி வச்சிருக்கோம், மேல கொஞ்சம் தான் முடி இருந்துச்சு அப்படின்றது தெரியாது.
அப்படின்றதே தெரியாது டிஃபரென்ஸ்.
அது அப்படியே அழகா நீட்டா செட் ஆயிடும். ஓகேங்களா? என் பாரமே குறைஞ்சிருச்சு அப்படின்னு நினைக்கிறீங்க நிறைய பேர் இல்லையா? சோ மேக்கப் செஷன் நம்ம ஆரம்பிக்க போறோம். ஃபர்ஸ்ட் பிரைமர் இருக்கும் பாருங்களேன், அதுல பிரைமர் இருக்கும். பிரைமர் பிபி கிரீம் ஒன்று இருக்குதுங்களா? அதான் பிரைமர், அதை எடுத்துக்கோங்க. இந்த பிரைமர் எதுக்காக அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, ஃபேஸுக்கும் போடக்கூடிய மேக்கப் இடையிலேயே ஒரு லேயர் மாதிரி இது ஃபார்ம் ஆயிடும். எப்படி ஓசோன் லேயர் வந்து புற ஊதாக்கதிர்களை தவிர்க்குதோ அதே மாதிரி மேக்கப் எல்லாம் நல்லா குவாலிட்டி நம்ம வாங்கி கொடுத்துருக்கிறோம். இருந்தாலும் அந்த மேக்கப் மூலமா குழந்தையுடைய முகத்துல எந்த பாதிப்பும் வந்துடக்கூடாது அப்படின்றதுக்காக தான் இந்த பிரைமர் நம்ம யூஸ் பண்ண போறோம். சரிங்களா? சோ ஃபர்ஸ்ட் இந்த பிரைமரை நம்ம லைட்டா அப்ளை பண்ணிக்கலாம். பிரைமர் கொஞ்சம் எடுத்து முகம் ஃபுல்லா நீங்க லைட்டா அப்ளை பண்ணிக்கோங்க.
சும்மா ஜஸ்ட் கொஞ்சம்
கொஞ்சமா எடுத்தா போதும், அதிகமா எடுக்க தேவையில்லை. கொஞ்சோண்டு எடுத்து ஃபேஸ்ல லைட்டா அப்ளை பண்ணிக்கிறோம். குழந்தையுடைய ஸ்கின்ல எந்த விதமான பாதிப்பு வரக்கூடாது அப்படின்றதுக்காக இந்த பிரைமர் நம்ம யூஸ் பண்றோம். Okay, good. So primer போட்டு முடிச்சதுக்கு அப்புறம் அடுத்து நம்ம போட போறது பேன் ஸ்டிக் போட போறோம். பேன் ஸ்டிக் எடுத்துக்கங்க. This is pan stick. இதான் பேன் ஸ்டிக். பேன் ஸ்டிக் எடுத்துக்கங்க எல்லாருமே. பேன் ஸ்டிக் எடுத்துக்கங்க. நான் சொல்லிருக்கேன் ஏற்கனவே yellow colour pan stick use பண்ணுங்கன்னு சொல்லியிருக்கேன். பேன் ஸ்டிக் எடுத்துக்கங்க. இதுல நிறைய நம்பர்ஸ் எல்லாம் இருக்குது. பேன் ஸ்டிக்லயும் சரி பேன் ஸ்டிக்லயும் சரி. இதுல நம்பர்ஸ் ஏற்கனவே உங்களுக்கு ஈஸியா நான் சொல்றதுக்கு நினைவுபடுத்த விரும்புறேன். டார்க்கா இருக்கவங்களுக்கு ஹையஸ்ட் நம்பர் வச்சுக்கோங்க. சரிங்களா? ஒருத்தவங்க நல்லா பிரைட்டா இருக்காங்கன்னா அவங்க நம்பர் கம்மியா இருக்கும். அவங்களுடைய அந்த டார்க்னஸ் கொஞ்சம் கொஞ்சமா கூட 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 ஷேடோட நம்பர் கூடி போயிட்டே இருக்கும். எல்லாருக்குமே ஓரளவுக்கு யூஸ் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி பாத்தீங்கன்னா ஒரு இருபத்தி நாலுல இருந்து இருபத்தி ஆறு வரைக்கும் எல்லாருக்குமே நம்ம யூஸ் பண்ணலாம். அது ஓரளவுக்கு நார்மலாக இருக்கும். சரி, இந்த பேன் ஸ்டிக்கை ரெண்டு விதமா நம்ம யூஸ் பண்ணலாம். தண்ணி தொட்டு ஸ்பாஞ்ச் வச்சு யூஸ் பண்ணலாம், அல்லது தண்ணி தொடாமலும் நீங்க ஸ்பாஞ்சை பயன்படுத்தலாம். பேன் ஸ்டிக்கு மட்டும். ஆனா இங்க நம்ம லைட்டா தண்ணி தொட்டு தான் பண்ண போறோம். ஸ்பாஞ்ச் எடுத்துக்கலாம். நீங்க லைட்டா தண்ணி வந்து கொல கொலன்னு ஊத்துற மாதிரி வச்சிடக்கூடாது, சரியா? தண்ணீர் இருக்கக்கூடாது, ஆனா லைட்டா ஈரமா இருக்கணும், அவ்வளவுதான். அந்த மாதிரி ஸ்பாஞ்ச் நினைச்சுக்கோங்க. பேன் ஸ்டிக்கை நீங்க முகத்துல ஃபுல்லாவே அப்ளை பண்ணி அப்படியே நீங்க தொட்டு தொட்டு விடலாம். முகம் ஃபுல்லா நீங்க ஸ்ப்ரெட் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா கையில வந்து பேன் ஸ்டிக்கை வச்சுட்டு அந்த ஸ்பாஞ்ச்ல எடுத்து எடுத்து நீங்க என்ன பண்ணலாம், அப்ளை பண்ணலாம். வலிச்சு வலிச்சு எடுக்க கூடாது. நல்லா கவனிச்சுக்கணும், முக்கியமான விஷயம் தான். நீங்க பேன் ஸ்டிக்ல இருந்து எடுத்துக்கங்க, ஆனா ஃபேஸ் அப்ளை எப்படி அப்ளை பண்றாங்க பாருங்க. அவங்க பாருங்க, வலிச்சு எடுக்கிறாங்களா? இல்ல, அப்படியே லைட்டா ஸ்பாஞ்ச் வச்சு தட்டி தான் கொடுக்கணும். முகம் ஃபுல்லா இழுக்க கூடாது. இழுத்தீங்கன்னா உங்க கையிலே தான் இருக்கும், முகத்துல எதுவுமே ஒட்டாது. சரியா? அதான் அப்படியே லைட்டா ஸ்பாஞ்ச தட்டி கொடுங்க, முகத்துல லைட்டா தட்டி கொடுங்க. ஃபேஸ் ஃபுல்லா ஸ்ப்ரெட் பண்ணுங்க.
பண்ணும்போது நெத்தியெல்லாம் பாத்துக்கணும். நெத்தி மேல ஃபுல்லா கவர் ஆயிருக்கணும், காதெல்லாம் கவர் ஆயிருக்கணும், கழுத்து கவர் ஆயிருக்கணும், காது கவர் கவர் ஆயிருக்கணும். அதே மாதிரி கண்ணை திறந்து மேல பார்க்க சொல்லணும். இந்த நம்ம கண்ணை மூடிருக்கனால இந்த இடத்துல வந்து போட்டிருக்க மாட்டோம் நம்ம. ஸோ கண்ணை திறந்து மேல பார்க்க சொல்லணும், அப்பதான் இந்த இடத்துல நம்ம கவர் பண்ணுவோம். அதே மாதிரி கண்ணை மூடி கீழே கண்ணை மூடி பார்க்க சொல்லணும், அப்பதான் ஃபுல்லா கவர் ஆகும். ஸோ எல்லா இடங்கள்லயுமே கவர் பண்ற மாதிரி நம்ம ஸ்பாஞ்ச் பண்ணணும். பேன் ஸ்டிக் போட்டு முடிச்சோம். இப்ப அடுத்து நம்ம பேன் கேக் போட போறோம். நீங்க நினைச்சுக்கோங்க, ஸ்பாஞ்ச் நினைச்சிட்டு அந்த ஈரம் ரொம்ப இல்லாத அளவுக்கு வச்சுட்டு இப்ப அங்க தொட்டுக்கங்க. சோ மேல இருந்து தண்ணி தொட்டு பொறுமையா அப்படியே மேல இருந்து இதுக்கு மேல எல்லோ கலருக்கு மேல அப்படியே டேப் பண்ணிட்டே வாங்க பார்க்கலாம். நான் ஃபர்ஸ்ட் சொன்ன விஷயம், நம்ம பேன் ஸ்டிக் போடும்போது குழந்தையுடைய முகம் என்ன கலர் இருக்கோ அந்த கலர் தெரியாத அளவுக்கு பேன் ஸ்டிக் யூஸ் பண்ணணும்னு சொன்னேன். அடுத்து இப்ப பேன் கேக் போடும்போது குழந்தையோட முகம் எல்லோ கலர்ல மாறி இருக்கு இல்லையா, அந்த எல்லோ கொஞ்சம் கூட தெரியக்கூடாது. அப்புறம் எதுக்கு மாசத்துக்கு எல்லோ கலர் கஷ்டப்பட்டு போற வச்சு கேட்கக்கூடாது, சரியா? முடிவுல தெரியும், முடிவுல தெரியும். சோ அந்த எல்லோ கலர் தெரியாத அளவுக்கு அப்படி டேப் பண்ணணும். புடிச்சு இழுத்தீங்கன்னா இது எல்லோ வந்து இங்கிட்டு சிவப்பு வந்துரும், இன்னும் இழுத்தீங்கன்னா ரத்தமே வந்துரும். அதை புடிச்சு இழுத்துற கூடாது. டேப் பண்ணுங்க, மேல இருந்து ஃபுல்லாவே கொஞ்சமா டேப் பண்ணி கொண்டு வாங்க பார்க்கலாம். ஈரமாக்கிட்டு நல்லா நனைச்சிட்டு தண்ணி எல்லாம் இறுகிட்டு அதுக்கப்புறம் நல்லா எடுத்துக்கங்க. எடுத்துட்டு மேல இருந்து டேப் பண்ண ஆரம்பிங்க. இங்க பாருங்க, இப்படியே டேப் பண்ணிட்டே பொறுமையா டேப் பண்ணிட்டே வரணும். உங்க கை இந்த மாதிரி ஒரு இது பொசிஷன்ல தான் இருக்கணுமே தவிர புடிச்சு இழுக்கிற மாதிரி வரவே கூடாது. மேல இருந்து பொறுமையா அப்பப்ப எடுத்துக்கணும், மேல இருந்து பொறுமையா டேப் பண்ணிட்டே வரணும். இந்த ஷார்ப்பான பகுதி எதுக்கு? இந்த மூக்கு இடுக்குலாம் போறதுக்கு தான். இதுல இந்த ஷார்ப்பான பகுதி இருக்கு இல்லையா, அது இந்த அந்த கண்ணுக்குள்ள அந்த மூக்கு இடுக்குலாம் போறதுதான் ஷார்ப்பான பகுதி இருக்கு, சரியா? அதை ப்ராப்பரா யூஸ் பண்ணுங்க. ப்ராப்பரா அப்படியே டேப் பண்ணிட்டே கொண்டு வாங்க பார்க்கலாம். இப்படி கை இப்படி தலைக்கு மேல வச்சுக்கோங்க, லைட்டா வச்சிட்டீங்கன்னா எடுக்கிறதுக்கு உங்களுக்கு ஈஸியா இருக்கும். காதை மறந்துடக்கூடாது. வணக்கம் மேடம். காதை மறந்துடக்கூடாது, காதுக்கும் போடணும், காதை மறந்துடக்கூடாது. இப்ப முகத்தோட கலர் எந்த அளவுக்கு சேஞ்ச் ஆயிருக்கு பாத்தீங்களா? தெரியுதா? தெரியுதா உங்களுக்கு கலர் எந்த லெவலுக்கு இருந்துச்சு, இப்ப எந்த லெவலுக்கு முகம் மாறி இருக்கு தெரியுதுங்களா? அந்த எல்லோவும் அந்த பிங்க்கும் சேர்ந்து பாருங்க, ஒரு மாதிரி கோல்டன் கலரா மாறுதா முகம். இன்னும் டைம் ஆக ஆக இன்னும் பிரைட்டா ரொம்ப க்ளோவா மாறும். சோ பாருங்க, இந்த கழுத்து எல்லாமே போட்டிருக்கணும், கழுத்தெல்லாம் விட்டுறக்கூடாது, காதை விட்டுறக்கூடாது. மேல பாருங்க. சோ டன் ஆயிடுச்சா? முகம் மாறிடுச்சா? மாறிடுச்சா? எஸ், இந்த அளவுக்கு மாத்திடுவோம். கொஞ்சம் கலரா இருக்கக்கூடியவங்களுக்கு கலர் ஷேட் மாறும். நீங்க இருபத்தி நாலுல இருந்து இருபத்தி ஆறு யூஸ் பண்றது ஓகே. இன்னும் நம்ம டார்க்கா போக போக இந்த பிங்க் ஷேட் வந்து அதிகமாயிட்டே போகும், அதான் விஷயம், சரிங்களா? சோ இந்த எல்லோவுமே இப்ப போடும்போது உங்களுக்கு எல்லோ மாதிரி இருக்கக்கூடியது அப்படி போக போக செட்டில் டவுன் ஆயிட்டு எல்லாரோட ஃபேஸும் ஒரே கலருக்கே வந்துடும். அடுத்த விஷயம் காம்பேக்ட் பவுடர். இது வந்து நமக்கு தேவைன்னா போட்டுக்கலாம், it's not mandatory. Powder போடுறதுக்கு ஸ்பாஞ்ச் யூஸ் பண்ணக்கூடாது, எல்லாம் வந்துரும். பிரஷ் யூஸ் பண்றாங்க பாருங்க.
காம்பாக்ட் பவுடர் போட்டாச்சுங்களா? போட்டாச்சா? Very good. So மூணு விஷயம் முடிச்சிட்டோம். நாலாவது விஷயம் ஐப்ரோ வரைய போறோம். இது ரொம்ப முக்கியமான சீக்வன்ஸ், நல்ல தெளிவா கவனிச்சுக்கோங்க. ஐப்ரோ பென்சில் எடுத்துக்கோங்க. ஐப்ரோ வரையும் போது இந்த ரெண்டு இடத்தையும் முதல்ல மார்க் பண்ணிக்கோங்க. இந்த இடத்த நீங்க ப்ராப்பரா மார்க் பண்ணி கொண்டு வந்தாதான் ஒட்டுமொத்த ஐப்ரோ உங்களுக்கு அழகா கிடைக்கும். எடுத்தோடனே அப்படி வரைய ஆரம்பிச்சிட வேண்டாம். இந்த ரெண்டு இடத்தையும் ஃபர்ஸ்ட் மார்க் பண்ணிக்கோங்க. இந்த இடத்த அழகா வரைஞ்சு அதுக்கப்புறம் அழகா கொண்டு வாங்க ஐப்ரோவை. சில பேர் என்ன பண்ணுவாங்க, ஐப்ரோ வந்து அதிகமா இல்லை அப்படின்னா ஐப்ரோவை நமக்கு வந்து ஃபுல்லா மறைச்சிருவாங்க. ஐப்ரோ ஃபுல்லாவே என்ன பண்ணிடுவாங்க, நம்ம இந்த ஃபவுண்டேஷன் போடுறோம் இல்லையா, பேன் கேக் ஃபேன்சி போடுறோம் இல்லையா, அதுலயும் ஃபுல்லா மறைச்சிருவாங்க. மறைச்சிட்டு ஐப்ரோ நல்லா அழகா தூக்கி பென்சில்லே ஃபுல்லா வரைஞ்சிருவாங்க. அந்த மெத்தடும் இருக்குது. பட் நம்ம அந்த மாதிரிலாம் போகணும் அவசியம் இல்லை. நம்ம குழந்தைக்கு இருக்கக்கூடிய அந்த ஐப்ரோவை அழகா நீங்க சீவி விட்டுட்டு ரொம்ப பெருசா போட்டுறாதீங்க, டார்க்கா ரொம்ப அடர்த்தியா பெருசா போட்டுறாதீங்க. ஐப்ரோ சின்னதா போடணும். இந்த இடத்துல ஒல்லியா முடியணும், முடியிற இடம் ஒல்லியா இருக்கணும். இங்க என்ன மொந்தம் இருக்கோ அதே மொந்தைக்கு இங்க கொண்டு வந்துடக்கூடாது, சரிங்களா? ஓகே, இங்கே கொஞ்சம் பெருசா இருக்கணும், போக போக அழகா ஒல்லியா வந்து முடியணும். அதான் முக்கியமான விஷயம், அதை கவனிச்சுக்கோங்க. ஃபவுண்டேஷன்ஸ் முடிச்சுட்டு ஐப்ரோ வரைஞ்சிட்டு இப்ப நம்ம ஐ ஷேடோ போட போறோம். ஐ ஷேடோல பிரஷ் எடுத்துக்கோங்க. பிரஷ் ஒரு பிரஷ் சின்னதா பட்டையா இருக்கும், அந்த பிரஷ் இல்ல. இன்னும் நம்ம வந்து வாட்டர் கலர் அடிக்க வச்சிருப்போம் இல்லையா, அந்த மாதிரி பிரஷ் இருக்கும், அந்த பிரஷ் எடுத்துக்கோங்க. ஐ ஷேடோ போடும்போது சொன்னது மாதிரி கண்ணை மூடுனா தெரியணும், கண்ணை திறந்தா தெரியக்கூடாது. அந்த அளவுக்கு நீங்க ஐ ஷேடோ போடணும். ஐ ஷேடோ ரெண்டு கலர் கூட நீங்க கொடுக்கலாம். அங்க பாருங்க, ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு அவங்க பிங்க் போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் மீதி என்ன பண்ணிருக்காங்கன்னா அங்க இருந்து பிரவுன் கொடுத்துருக்காங்க, டபுள் ஷேட் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி நீங்க கொடுங்க பார்க்கலாம். அந்த கண்ணு முடியக்கூடிய இடம், அந்த முடியக்கூடிய இடத்துக்கு கொஞ்சம் முன்னாடி ஒரு விரல் அளவுக்கு அங்கிருந்து ஆரம்பிங்க, அங்கிருந்து ஆரம்பிங்க, பிரவுன் போடுங்க. எப்படி போட்டிருக்காங்கன்னு பாத்துக்கலாம். So eye shadow pink and brown கொடுத்ததுக்கு அப்புறம் ஐ லைனர் போட போறோம். ஐ லைனர் கொஞ்சம் வந்து கெட்டியா இருக்கும், கொஞ்சம் நல்லா ஷேக் பண்ணிக்கோங்க. ஐ லைனர் வரையும் போது ரொம்ப கவனமா வரையணும். மேல இமை இருக்கு இல்லையா, எஸ், அந்த இமைக்கு மேலேயே இமையை ஒட்டி அப்படி வரைங்க பார்க்கலாம். சோ ஐ லைனர் வரையும் போது பாருங்க, கண்ணு பாருங்க, அந்த ஓரத்துல அழகா கொண்டு வந்திருக்காங்களா, மீன் மாதிரி கொண்டு வந்திருக்கோமா, அந்த மீன் மாதிரி கொண்டு வாங்க. கீழே திருப்பி சேர்க்கும் போது ரெண்டும் ஒன்னா சேரணும், அந்த மாதிரி இருக்கும். மேல கொண்டு வந்து ஐலைனர் வரைஞ்சு அப்படி மீன் மாதிரி கொண்டு வாங்க. கண்ணை தாண்டி கொஞ்சம் லைட்டா இழுத்து விடுங்க அழகா. ஓகே, மேல வந்து நம்ம ஐ லைனர் வரைஞ்சிருக்கிறோம். கீழே காஜல் யூஸ் பண்ணுங்க, கீழே காஜல் யூஸ் பண்ணுங்க, காஜல் எடுத்துக்கோங்க, காஜல் யூஸ் பண்ணுங்க. கீழே கண்ணு கொஞ்சம் லைட்டா கலங்குற மாதிரி இருக்கும். குழந்தை மேல பார்க்க சொல்லுங்க, மேல பார்க்க சொல்லிட்டு கீழே இருக்கக்கூடிய அந்த முடியை ஒட்டி அப்படி காஜல் வரைஞ்சிருங்க.
So eye liner அந்த கீழே நீங்க கொடுத்ததுக்கு அப்புறம் மஸ்காரா பயன்படுத்தி அந்த ஐ லேஷ் கொஞ்சம் நீங்க எல்லாம் கொஞ்சம் பிளாக் ஆக்கிக்கோங்க. ஐ லேஷ் கொஞ்சம் பிளாக் ஆக்கிக்கோங்க. ஏன்னா நம்ம எப்படி போட்ட மேக்கப்லாம் ஒட்டி இருக்கும். ஸோ அதனால முகம் வந்து அது மட்டும் டிஃப்ரெண்டா தெரியுற மாதிரி இருக்கும். ஸோ நீங்க மஸ்காரா யூஸ் பண்ணீங்க அப்படின்னா அது கொஞ்சம் நார்மலைஸ் ஆயிடும். ஸோ மஸ்காரா இருந்துச்சுன்னா அதை நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். ஒருவேளை மஸ்காரா உங்களுக்கு யூஸ் பண்றதுக்கு விருப்பம் இல்லை அப்படின்னா ஐ லேஷ் இருக்குது. அந்த ஐ லேஷ் உரிய கம்மை பயன்படுத்தி குழந்தை கண்ணை மூட சொல்லிட்டு அந்த கம்மை குழந்தை கண்ணில் பற்றாம ஐ லேஷ் அழகா நீங்க ஒட்டி விட்டீங்கன்னா ரொம்ப அழகா ஐ லேஷ் மாறிடும். ஸோ இது முடிச்சோம். அடுத்து இப்ப நம்ம பிளஷ் யூஸ் பண்ண போறோம். இதுதான் முகத்தை ரொம்ப அழகா மாத்த போறோம். பிளஷ் பிளஷ் ஒன்று இருக்கு பாருங்க, எடுத்துக்கங்க. பிங்க் கலர் இருக்கு பாருங்க, எடுத்துக்கங்க. ஐ ஷேட் நம்ம போட்டோம், கண்ணுக்கு போட்டோம் இல்லையா, நிறைய குழி குழியா இருந்துச்சு பல்லாங்குழி மாதிரி. எஸ், அதை எடுத்துக்கங்க. அதுல பிங்க் கலர் எடுத்துக்கங்க. பிரஷ் எடுத்துக்கங்க. பிளஷ் அந்த பிரஷ் எடுத்துக்கங்க.
அந்த பிங்க் பிங்கை லைட்டா ஃபர்ஸ்ட் எடுத்துக்கோங்க. பிங்க் எடுத்துட்டு அதுலயே கோல்டன் கலர் இருக்கும் பாருங்க. அந்த கார்னர்ல கோல்டன் கலர் எல்லா இதுலயுமே இருக்கும்.
பிங்க் அண்ட் கோல்டன் கலர் ரெண்டுத்தையும் பாருங்க. பிரஷ் எடுத்துக்கங்க. இந்த இந்த பிரஷ் இல்ல, பிரஷ் நம்ம பவுடர் போட்டோம் இல்லையா, காம்பாக்ட் பவுடர் போட்டோம் இல்லையா, அந்த பிரஷ் எடுத்துக்கங்க. எஸ், அந்த பிரஷ் யூஸ் பண்ணுங்க. காம்பாக்ட் பவுடர் போட்டோம் இல்லையா, அந்த பிரஷ் யூஸ் பண்ணுங்க.
எடுத்துக்கிட்டீங்களா? இந்த சைட்ல
பிங்க் வித் கோல்டு ரெண்டுமே கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துக்கங்க. எடுத்துட்டு லைட்டா என்ன பண்ணுங்க, அந்த பிரஷ்ஷை அப்படி லைட்டா முகத்துல அழுத்தி வைங்க. நம்ம சின்ன குழந்தைங்க அழகா லிப்ஸ்டிக் எடுத்து இப்படி வட்டாட்டமா போட்டு விடுவோம், ஞாபகம் இருக்குங்களா? அந்த மாதிரிலாம் பண்ணிடக்கூடாது, சரிங்களா? ஓகே, அந்த பிரஷ் எடுத்து பிங்க் கலர் தொட்டுக்கங்க, கோல்டன் கலர் தொட்டுக்கங்க, ரெண்டும் அது மர்ஜ் ஆயிடும். அது அழகா கண்ணுல லைட்டா பிரஷ் பண்ணுங்க பார்க்கலாம். இந்த பிரஷ் யூஸ் பண்ணுங்க. அது முடிச்சிட்டோம். இப்ப இந்த பிரஷ் யூஸ் பண்ணலாம். அந்த பிரஷ் எடுத்துட்டு இந்த பிளஷ், அந்த பிரஷ் எடுத்து மூக்கு நல்லா எடுப்பா தெரியறதுக்கு இது வரையணும், சரியா? மூக்கு நல்லா, முகம் நல்லா அழகா எடுப்பா தெரியறதுக்கு நம்ம வரையணும். எப்படி வரையலாம்னு பாத்துக்கோங்க. இங்க மேல புருவத்தை ஒட்டி அங்கிருந்து நம்ம எடுத்து இந்த மூக்கோட அந்த ரெண்டு பகுதியும் வரக்கூடிய அளவுக்கு அழகா அதை பிளஷ் பண்ணிடுங்க. அதே மாதிரி அந்த மூக்கோட இந்த பகுதியா இருக்கு இல்லைங்களா, குழியா இருக்கு இல்லையா, அந்த குழியா இருக்க இடத்துல எல்லாமே அந்த பிளஷை வந்து நீங்க அப்ளை பண்ணிடலாம். பிளஷ்னே தனியா இருக்கு பாருங்க, கோல்டன் கலர்ல அதுல பிளஷ்னே எழுதிருக்கு பாருங்க. எஸ், ஐ ஷேடோ எழுதிருக்கு இல்லையா, அதான் பிளஷ்.
அந்த மூக்கு ஃபுல்லா அந்த லைட்டா கொடுத்துருங்க. இப்போ நம்ம பிளஷ் முடிச்சதுக்கு அப்புறம் லிப் கிளாஸ் போட போறோம். நம்ம லிப்ஸ்டிக் யூஸ் பண்ணக்கூடாது, லிப் கிளாஸ் தான் யூஸ் பண்ண போறோம். சோ லிப் கிளாஸ் எல்லாத்தையுமே இருக்கு, எடுத்துக்கோங்க. எஸ், எடுத்துக்கோங்க. நல்லா அழகா வாய் நல்லா ஆ காட்ட சொல்லுங்க. அது நல்லா வாயை சிரிச்ச மாதிரி வச்சு சொல்லுங்க. இழிச்ச வாயின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி கொஞ்சம் நல்லா சிரிச்ச மாதிரி வாய் வச்சு சொல்லிட்டீங்கன்னா அழகா அந்த இடம் ஃபுல்லா அப்ளை பண்ணிடலாம். நம்ம கரெக்டா உதட்டுல மட்டும்தான் அது பண்ணணும். உதட்டு தாண்டி எங்கிட்ட மூக்கு வரைக்கும் போயிடக்கூடாது. சென்டர் பார்த்து அழகா வச்சு விட்டுருங்க. Facial makeup is over. Very good. ஒரு கிளாப் கொடுத்துடலாம். முகம் பிரைட்டா மாறிட்டாங்களா? அழகா இருக்காங்களா? Very good. இப்போ ஃபைனலா நம்ம என்ன பண்ண போறோம்னா பூ ஃபிக்ஸ் பண்ண போறோம். எப்படி பூ ஃபிக்ஸ் பண்றதுன்றதையும் பாத்துக்கங்க. பாத்துங்க. இல்ல, இவங்களுக்கு இந்த மாதிரி பூ இல்ல. ஆமா, சாப்பிட்டா பூ எப்படி ஃபிக்ஸ் பண்றது அப்படின்றத பார்க்கலாம். உங்களுக்கு இந்த மாதிரி பூ இருக்காது, சாஃப்டா தான் இருக்கும் பூ. இந்த பூ கட்டும் போது கவனிக்கலாம். பூ கட்டும் போது எக்கா செல்ஃபி அப்பாயின்மெண்ட் எடுத்துக்கலாம்க்கா. எக்கா பூ கட்டும் போது எப்படி கட்டணும்னு பாத்துக்கலாம். நான் டைட்டா கட்டிடுங்க. பூ டைட்டா நிறைய பேருக்கு ஆடும் போது பூ வந்து கீழே இறங்கிடுது, கீழே விழுந்துருது. ஸோ பூ கட்டும் போது ரொம்ப கவனமா கட்டணும். கொண்டதான் நமக்கு சேஃபா. ஸோ அங்கதான் நம்ம கொண்டு போக போறோம் கயிறை. அங்க நல்லா இருக்க முடிச்சு போட்டுக்கோங்க. கீழே இருக்கக்கூடியதை கீழே நல்லா டைட்டா முடிச்சு போட்டுக்கோங்க. ரெண்டு கயிறு இருக்கும், மேலையும் முடிச்சு போட்டு கீழேயும் முடிச்சு போடுற மாதிரி பாருங்க. இந்த பூவை அல்லது மேல இந்த மாதிரி கட்டிட்டோம். உங்களுக்கு இப்படி இருக்காது, பூ சாஃப்டா தான் இருக்கும். ஸோ ஈஸியா நீங்க கட்டிடலாம். ஈஸி. ஸ்மைல் ஸ்மைல். வாங்க வாங்க வாங்க. இதாங்க. அங்க அங்க இல்லைங்க, அங்க திரும்பி ராணியா. இல்லைங்க.